ஹலோ, இப்போ நம்ம எங்கே போக போகிறோன்னா சென்னையில் இருக்க தீவு திடல் தான் போக போகிறேன். இப்போ அங்கே போய் உங்களுக்கு எல்லாமே நான் சுற்றி காமிக்கிறேன். நீங்கள் போன விருப்பம் இருக்கவங்க வந்து ரெண்டு நாளைக்குள்ளே போய்க்கோங்க. இப்போ நான் பொங்கலுக்கு தான் இன்றைக்கி போக போகிறேன். அந்த வீடியோ வந்து சீக்கிரம் உங்களுக்கு வரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவரு ஹாய் சொல்கிறாரு. ஹாய். நாங்கெல்லாம் ஜாலியாக கிளம்பிட்டோம். இப்போ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வாங்க, நீங்கள் அங்கே போய் இதோட நீங்கள் வீடியோ பார்ப்பீங்க. பாய்.
ஓகே பாய். புச்சி பார்த்தா பாரு. கண்டா சிங்கம் இப்படி இருக்குடா.
உள்ள போய் எடுக்கலாம். இங்க என்ன
ஆய் சொல்லு. புஜ்ஜிப்பா இங்க பாரு.
நீங்களா யாருடா? How do I tell you?
மற்றும் பணங்களை களவாடி செல்வார்கள். ஆகவே ஜாக்கிரதை. அறிமுகம் இல்லாதவர்கள் தரும் தின்பண்டங்களையோ குளிர் பானங்களையோ வாங்கி உண்ணாதீர்கள்.
மேல கூட எடுத்துக்கலாம். ஹலோ, நாங்க வந்து இப்ப தீவு திடல்ல தான் இருக்கிறோம். இங்க வந்து எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஓகே, பாய்.
புஜ்ஜிப்பா ஆய் சொல்லு.
தற்போது நியூ சோப் டிடர்ஜென்ட் சோப் வடிவிலும் நியூ சோப் வாஷிங் பவுடர் ஆகவும் நியூ சோப் வாஷிங் லிக்விடாகவும் கிடைக்கிறது.
தங்கி பாரு.
நியூ சோப் என்று கேளுங்கள், நியூ சோப்பையே வாங்குங்கள்.
எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே அப்படி ஒரு ஓட்டம். அந்த ஓட்டம் போலீஸ் ட்ரைனிங்ல கூட என்ன வேணும் ஓடலடா. அப்படி ஓடியும் ஷார்ட் ரூட்ல வந்து விட்டாம்பார் வளாவுல கத்திய கத்தி இங்கிட்டு வந்துருச்சு. அப்புறம் என்னாச்சு? அப்புறம் என்ன, உரிமை போட்டு மறுபடி ஓட்டம் தான்.
ஏதோ குழந்தைங்க இது இருக்கு பாரு, குழந்தைங்க.
ஆளு கடகடன்னு ஆடுது. பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
கட்ட வரல அப்படியே பூஸ் பண்ணி கிருட்டு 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 கிருட்டுன்னு போய் விட்டே.
இங்க பாரு புஜ்ஜி பாரு பாரு.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
அம்மா எங்க? ஏ அதோ பாரு, அம்மா அதோ பாரு, அதோ பாரு. இதோ பாரு அம்மா பாரு. அம்மா
எது முட்டாளா? இப்ப பாரு. ஆண்டி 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 புடிங்கிரு ஆண்டி ஆண்டி பாட்டி ஆண்டி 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 காப்பாத்துக்க ஆண்டி.
கத்தி.
அங்க டயர் வீட்ல இருக்குது. Red parrot.
இதோ சில்வர் ஷார்க். ஏய், இங்கே பார் தங்கி.
பேசவே இல்லையே இதுல. ஹாய் ஹலோ, அவ்வளோதான். நாங்கள் வந்து உள்ள எல்லாம் சுற்றி முடிச்சாச்சு. நான் பேசுறது உங்களுக்கு யாருக்கும் கேட்காது. ஏன் பிளாக் ஆகி?